வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இந்து பஞ்சாங்கம் இன்று சரஸ்வதி பூஜை கொண்டாட வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் சர்வதேசம் இன்று பெண் குழந்தைகள் உரிமைக்கான பாதுகாப்பு நாள் என்று அறிவித்திருக்கிறது. இந்து பஞ்சாங்கம் வலியுறுத்தும் சரஸ்வதி தர்மம் என்பது பெண்களுக்கான கல்வியை மறுக்கப்பட்ட ஒரு தர்மமாகவே காலம் காலமாக இருந்து வந்திருக்கிறது. நம்முடைய பாட்டிகளுக்கு சரஸ்வதிகள் என்று பெயர் சூட்டப்பட்டன. ஆனால் சரஸ்வதிகள் என்று பெயர் சூட்டப்பட்ட பாட்டிகளுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அந்த உரிமை அவர்களுக்கு மறுக்கப்பட்டது. மனு தர்மம் பெண் என்றால் அவள் சுதந்திரமற்றவள், அவள் எந்த காலத்திலும் அடிமையாகவே இருக்க வேண்டும் என்று கூறியது. பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து வைக்கப்பட்டார்கள். அதற்கு பால்ய விவாகம் என்று சொன்னார்கள். 10 வயது குழந்தை ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக் கொண்டு உடல்நல பாதிப்பால் அவதியுற்ற அவலங்கள் இந்த நாட்டில் பல நூற்றுக்கணக்கில் மலிந்து கிடந்தன. அதை எதிர்த்து சட்டங்கள் வந்தபோது இது தர்மத்திற்கு விரோதமானது என்று இந்த நாட்டில் பழமைவாதிகள் கூச்சலிட்டார்கள். அதையும் மீறிதான் சட்டங்கள் வந்தன. கணவன் இறந்தவுடன் மனைவியை நெருப்பில் போட்டு கொளுத்தினார்கள். தப்பி ஓடிய பெண்களை இழுத்து பிடித்து வந்து நெருப்பில் தள்ளினார்கள். இதை எதிர்த்து சட்டம் வந்த போதும் பெண்களின் பத்தினி தன்மையில் குறுக்கிடக்கூடாது என்று கூச்சல் போட்டார்கள். இப்போதும் பெண்கள் குழந்தையாக வளருகிறது, கருவில் வளர்கிறது என்றால் பெண் சிசு கொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே திருமணம் செய்து வைக்கின்ற பால்ய விவாகம் சட்டத்தை மீறி இப்போதும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் பெருமளவில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இவை அத்தனைக்கும் எதிரானதுதான் பெண் குழந்தைகள் உரிமைகளுக்கான பாதுகாப்பு என்பது. எனவே சரஸ்வதி பூஜை, அதற்கான தர்மம், இந்து தர்மம் என்பது பெண்களுக்கான உரிமையை மறுத்த தர்மம். அதற்கு நேர் எதிரான மனித உரிமையை பேசுகிற நாள்தான் பெண் குழந்தைகளுக்கான சர்வதேச உரிமை நாள். எனவே சரஸ்வதி பூஜை கொண்டாடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இன்றைக்கு பெண்கள் படிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள் என்பதிலிருந்தே சரஸ்வதி பூஜையாக்கப்பட வேண்டும் என்ற தர்மத்தை அவர்கள் மீறிவிட்டார்கள் என்பதுதான் அதன் அர்த்தம். எனவே பெண்கள் உரிமையை, பெண் குழந்தைகள் உரிமையை பாதுகாப்பதற்கு பெண் குழந்தைகளை நம்பிக்கையூட்டி வளர்க்க வேண்டும்.
எதிர்காலத்தில் அவர்கள் சமூகத்தின் மிக முக்கிய பங்காற்றப் போகிறார்கள் என்ற எண்ணத்தை அவர்களிடம் விதைக்க வேண்டும். பெண்கள் யாருக்கும் அடிமையில்லை, அவர் சமத்துவமானவர்கள் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். அதற்கான பெண் கல்வியை நாம் வழங்க வேண்டும். சரஸ்வதி பூஜையை தவிர்த்துவிட்டு சர்வதேச பெண் குழந்தைகளுக்கான உரிமை நாளை நாம் இன்று நினைத்து பார்ப்போம். அந்த சர்வதேச பெண் குழந்தைகளுக்கான உரிமை நாள் வலியுறுத்துகிற கருத்துக்களை முன்னெடுப்போம். அதுவே அறிவியல் சமுதாயத்தை நோக்கி நம்மை வழிநடத்தும். நன்றி, வணக்கம்.